பிசாசுக்கு கொடுத்த இடம் சிலருடைய குடும்பங்கள்ல இருக்கக்கூடிய ஆமீன் ஆண் வாரிசெல்லாம் அழிஞ்சு போயிடும். பிள்ளையே பிறக்காது, குழந்தை பாக்கியம் உண்டாகாது, தங்காது. வழி வழியா சில போராட்டங்கள், சாபங்கள், ஆமென், இவைகள் எல்லாரோடையும் போராடிட்டு இருக்கிற ஜனங்களை நம்ம பார்க்கிறோம். சத்துருக்கு கொடுக்கிற இடம் ஒழுங்கின்மையை கொண்டு வந்துருது, ஒழுங்கின்மையை கொண்டு வந்து. நீங்க சத்துருவோடு யுத்தம் பண்ணி சத்துருனுடைய dark side of the spirit நீங்க பார்த்தீங்கன்னா உங்களால தூங்க முடியாது, உங்களால தூங்க முடியாது. அதனாலதான் கர்த்தர் உங்களுக்கு நல்ல நித்திரை, தமக்கு பிரியமானவனுக்கு கர்த்தர் என்ன செய்யறாரு? நித்திரை அளிக்கிறார். ஹல்லேலூயா. ஒரு நிமிஷம் இருள் இருளினுடைய கிரியைய அப்படி ஒரு நிமிஷம் திறந்து விட்டாருன்னு வச்சுக்கோங்க, அப்போ அத்தோட அவுட்டு, நீங்க அங்கேயே முடிஞ்சிடும் ஒரு நிமிஷத்துல, ஒரு நொடி பொழுதுல. அவ்வளவு பயங்கரம் இருளின் அதிகாரத்திற்கு, அவ்வளவு பயங்கரம் இருக்குது, அவ்வளவு பயங்கரம் இருக்குது. ஆனா பிசாசுக்கு கொடுத்த இடம் இடம் இடத்தினால வாழ்க்கையினுடைய எல்லாவற்றையும் அநேக நல்ல விஷயங்கள் எல்லாம் இழந்து, அநேகவற்றை இழ இழந்து போய் தவித்த நிலைமையில நீங்க இந்த இடத்துல உட்கார்ந்துருக்கலாம். கர்த்தர் பேசுகிறத உங்களுக்கு சொல்றேன். ஆண்டவர் சொல்றாரு, நம்பிக்கையின் ஒளியை, நம்பிக்கையின் வெளிச்சத்தை, நம்பிக்கையின் சுவிசேஷத்தை உங்களுக்கு சொல்றேன். ஒழுங்கின்மை ஆயிடுச்சு உன் வாழ்க்கை, உன் வாழ்க்கை வெறுமையாயிருச்சு, உன் வாழ்க்கை பிரியமான சகோதரனே சகோதரியை இருள் மூடிருச்சு. ஆனா கர்த்தர் சொல்றாரு, உன் வாழ்க்கையின் ஒழுங்கின்மையை, வெறுமையை, இருளை போக்குவதற்காக வைராக்கியம் கொண்டு நான் சிருஷ்டித்தவின் மே சிருஷ்டித்தவை அழிப்பதற்கு, வெறுமையாக்குவதற்கு, ஒழுங்கின்மையாக்குவதற்கு, இருளை மூடுவதற்கு எந்த சாத்தானுக்கும் அதிகாரம் இல்லை என்பதை நிரூபிப்பதற்காக துணையாளராகிய தேற்றரவாளனாகிய பரிசுத்த ஆவியானவர் உன்மேலே அசைவாடி கொண்டிருக்கிறார் என்பதை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும்.